வணக்கம், உழுதுண்டு வாழ்வோம்.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஈஸ்வரன் இனியன், கோயம்புத்தூர்லேருந்து. ராஜா என்னுடைய நண்பர். பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இந்த சமுதாய வலைதளங்கள் எல்லாம் பெருசாக இல்லாத காலகட்டத்தில் வந்துட்டு ஒரு சின்ன வாட்ஸ்அப் குழு மூலிமா நாங்கள் வந்துட்டு நாட்டுக்கோழி வளர்ப்பு பற்றி அடுத்தடுத்த கட்டமாக நிறைய விஷயங்கள் பண்ணுங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு, டைமண்ட் இந்த மாதிரி நிறைய குழுக்கள் இருந்தது. அதில் வந்துட்டு கோழிகளுக்கு வரக்கூடிய என்னென்ன நோய் மருத்துவ முறைகள் எல்லாமே வரும் அப்படின்னு சொல்லிட்டுங்க பெரிய டிஸ்கஷன் போகும்ல ராஜா.
அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் மீடியாக்கள் கிடையாதுங்க. வாட்ஸ்அப்பில் மட்டும்தான் அந்த நாட்டுக்கோழி பயிற்சி வந்து நடக்கும். அப்போ முதல் முறையாக வந்து நாட்டுக்கோழி நம் டைமண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் இருந்துச்சுங்க. அதுதான் வந்து அதிகமாக வந்து நாட்டுக்கோழி வளர்ப்பை உருவாக்குச்சு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள பெரிய பெரிய சீனியர்ஸ்லாம் அதில் இருப்பாங்க. அந்த குழுவில் ஒரு மூணு கத்துக்குட்டி இருந்துச்சுங்க. அதில் ரெண்டு பேர் இங்கே இருக்கோம், இன்னொருத்தர் சென்னை மோகன் சொல்லிட்டு. ஸோ என்னன்னா அந்த குரூப்ல இருந்து வந்தவங்க தான் நாங்களுமே. அங்கே தான் நிறைய கற்றுக்கிட்டோம். இப்போ பத்து வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. இது வரைக்கும் இனியனை நான் நேரில் பார்த்தது கிடையாது. முதல் முறையாக வந்து இன்னைக்கு சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
ஆமாங்க, நாங்கள் வீடியோ வீடியோவிலேயே பார்த்துக்குப்போம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நேரில் சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பே கிடைக்கல. ராஜா பத்து வருஷமா நல்லா தெரியும். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் வந்தப்போ நம்மளுடைய இடத்துக்கு வந்திருக்கிறாரு. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பிரண்டை தொக்கு இருக்கிற என்னென்ன பொடியெல்லாம் இருக்குது, பிரண்டை பொடிங்க, ஆவரம் பொடி, அப்புறம் முருங்கை பொடி, இந்த மாதிரி எல்லா விஷயம் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துட்டு ராஜா எடுத்துட்டு போங்க.
ஆமாம், அவர் வந்து பெருவிடை வளர்த்தாரு, நம்ம வந்து அரியலூர் டிஸ்ட்ரிக்ங்கிறத சிறுவிடை வளர்த்தோம்.
சிறு சிறுவிடை வளர்த்தாங்க, ரெண்டு பேர்த்துக்கிட்ட இருக்குதுங்க.
இது ரெண்டு தான் ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம். ஆமாம்
ஆனால் இப்பவுமே கோழிகள் வச்சிருக்கிறோம். சரிங்களா, கோழிகள் வச்சிருக்கிறோம். ஒரு பத்து வருஷ காலத்தில் வந்துட்டுங்க கோழிகள் நோக்கி ரொம்ப போனோம், நிறையா சிரமங்களை சந்திச்சோம். இப்போ திரும்பியும் பார்த்தீங்க அப்படின்னா கோழிகள் அதை சார்ந்த சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணிட்டு அப்படியே ஓடிட்டு இருக்கிறோம். என்ன ராஜா முன்னாடி என்ன?
ஆமாம் ஆமாம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களை பற்றி தெரிஞ்சுக்க மக்கள்கிட்ட சேர்க்கறதுக்காக தான் வந்திருக்கேங்க.
சரி ராஜா, இப்போ நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய தோட்டத்தில் விளையக்கூடிய பொருட்களை எல்லாம் ராஜா அப்படியே நம்ம மதிப்பு கூட்டி கொடுக்க ஆரம்பிச்சாச்சு.
ஓகே ஓகே.
மதிப்பு கூட்டுதல்னு சொல்றதை விட நம்ம கிட்ட இருக்கிற பொருளுக்கு விலை அதிகமாக விற்கிறோம் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம்.
ஓ
ஏன்னா இப்போ வந்துட்டு ஒரு முருங்கை கீரையாக கொண்டு போய் கொடுத்தோம்னா கட்டு பத்து ரூபா. அதுவே வந்துட்டு பொடியாக மாற்றணும் அப்படின்னா அது பொடி வந்துட்டு ஒரு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வந்துட்டு மதிப்பு கூட்டல் நிறையா பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஓகே,
விவசாயிகள் ஏன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிங்க சின்னதாக ஆரம்பிச்சதும் பார்த்தீங்க அப்படின்னா விவசாய உலகம் அக்ரி ப்ராடக்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட்.
சூப்பருங்க. இப்போ ஒன்று ஒன்று உங்கள்கிட்ட என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாங்களா?
சரிங்க ராஜா, முதல்ல வந்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட எண்ணெய் வகைகள் நிறைய இருக்குதுங்க.
சரிங்க.
அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப கரிசலாங்கண்ணி எண்ணெய், அப்புறம் ஹேர் க்ரோத் ஆயில், இந்த மாதிரி எண்ணெய்கள் எல்லாம் காய்ச்சிங்க.
ஆ
அடுத்தது நம்ம கிட்ட மெயினா போகக்கூடியது வந்துங்க பிரண்டை தொக்கு நல்லா போகும்.
ஆ
அந்த பிரண்டைகள் எப்படி கொண்டு வந்திருக்கிறேன்னு சொல்லி பாருங்க. இங்க பாருங்க மக்களே, சரிங்களா, இதெல்லாம் இளம்பரண்டைங்க.
ஓ
இப்போ இந்த இளம்பரண்டையை கொண்டு வந்து ராஜா, இப்போ இந்த முத்த பிரண்டையெல்லாம் இப்படி தனியாக எடுத்து வச்சுப்போம். இதுல ரெண்டா பிரிச்சு வச்சிருக்காங்களா, இது எல்லாமே தனியாக எடுத்துட்டுங்க.
சரிங்க. ஓகே.
இந்த இளம்பரண்டையில மட்டுமே பாத்தீங்க அப்படின்னா தொக்கு செஞ்சு வந்துட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துட்டு இருக்கோம். நம்மளுடைய கம்பெனி அதிகமாக போகிற தொக்குன்னு வச்சுக்கோங்க, பிரண்டை தொக்கு.
பிரண்டை தொக்கு மட்டும் சூப்பர் சொல்கிறாங்க.
ஆமாங்க, அதனால வந்துட்டு இந்த முட்டிங்க முட்டிங்கால் பிரச்சனை, இந்த இந்த மாதிரி ஜாயின்ட் பெயின், அதே மாதிரி கால்சியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரண்டை.
ஆ அதுதான்.
அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா நம்ம விவசாயிகளுக்கு அக்ரி ப்ராடக்ட்ஸ் என்னுடைய அரப்புங்க.
ஓ
சரிங்களா ராஜா, கம்பெனி ஆரம்பிக்கிறப்போ இந்த அரப்பு தான் சிம்பிள் ஆரம்பிச்சுங்க.
ஓ
மெட்ராஸில் ஒரு அம்மா அஞ்சு கிலோ கேக்குன்னு சொல்லி ஆரம்பிச்ச அரப்பு கம்பெனி எந்த அளவுக்கு நல்லா பெருசாக வளர்ந்துருச்சுங்க.
ஓகே சரிங்க.
இது அரப்பு பண்ணிட்டு இருக்கிறேங்க. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஹேர் க்ரோத் ஆயில்.
ஓ
ஹேர் க்ரோத் ஆயில் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
எப்படி மக்கள் நல்ல ரிசல்ட்டை சொல்கிறாங்களா என்ன?
சூப்பராக சொல்கிறாங்க ராஜா. இல்லாட்டி இந்த அளவுக்கு வந்துட்டு இவ்வளோ சீக்கிரமாக வளர முடியாது ராஜா.
ஓகே.
நல்லா ரிசல்ட் எல்லாம் நல்லா இருக்குங்க. இது ஆவாரம் ஆவாரம் பொடிங்க, சரிங்களா? ஆவாரம் ரா பொடி தனியாக இருக்குது.
அதான் தழையா இல்லை வந்து பூவா?
இல்லை ராஜா, பூ பொடி.
பூ பொடி. ஓகே, சரிங்க.
ஆ தலை வராது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஹெர்பல் அர்ப்பம் வச்சிருக்கிற ராஜா.
ம், ஹெர்பல்னா அதில் என்ன சேர்க்குறீங்க?
ஹெர்பல் அர்ப்பு அதில் வந்துட்டு ஒரு அஞ்சு வகையாக எல்லாம் போட்டிருக்கு ராஜா. அது போக சீயக்காய் இருக்குது ராஜா.
சரிங்க.
இந்த மாதிரி நிறைய ஃபுட் ஐட்டம்லாம் பண்ணிருக்கு ராஜா. இங்கே எல்லாமே வந்துட்டு இந்த இது மட்டும் இருக்கும், அந்த காஸ்மெட்டிக் ஐட்டம் மட்டும் இங்கே இருக்கும்.
ஓ,
ஃபுட் ஐட்டம் எல்லாம் அங்கே இருக்கும். இது கரிசலாங்கண்ணி எண்ணெய் எல்லாம் பேக் பண்ணியாச்சு. ஏன்னா மக்களுக்கு போகிறப்போ கொஞ்சம் டேமேஜ் எல்லாம் போகணும் அப்படிங்கிறக்காண்டி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எல்லாமே பேக் பண்ணியாச்சுங்க.
உடையக்கூடாது. ஓகே.
பேக் பண்ணுறதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி அட்டைப்பெட்டிகள் எல்லாமே இந்த இந்த மாதிரி அட்டைப்பெட்டி.
ம், இது எல்லாமே உங்களுக்கு கோயம்புத்தூர்ல இருக்கிறதால ஈஸியாக கிடைச்சிருது.
ஆமாம் ராஜா, கோயம்புத்தூர்ல தான் கிடைக்குது.
ஆ
இப்போ இந்த அட்டைப்பெட்டியெல்லாம் சொன்னோம் அப்படின்னா வடிவுன்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆ
நம்மளுக்கு எவ்வளோ அட்டைப்பெட்டி வேணாலும் கொடுத்துருவாங்க.
ஓகே
அதே மாதிரி ஈரோட்டில் வந்துட்டு பென்டகன் லேபிள்ஸ் அவங்க லேபிள் வேணால் நம்மளுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க ராஜா.
ஓகே
ஸோ இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா அந்த பொருள் டேமேஜ் ஆகாமல் மக்களுக்கு போய் சேர்ந்துரும்.
ஓகே.
அதுக்காக தான் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி பண்ணியிருக்கோம். இனிமேல் வந்துட்டு கம்பெனி எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இருக்கு ராஜா. அது வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எல்லாம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு.
ஓ ஓ சரிங்க. இப்போ எல்லாத்துக்கும் தனித்தனி மிஷின் போட்டீங்க போல.
ஆமாம் ராஜா, இது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த லேபிள் இந்த மிஷினுங்க பேக் பண்ணுறது, ம் பஞ்ச் பண்ணுற மிஷினுங்க ரெண்டு இருக்கு.
ஆ, பஞ்ச் பண்ணுறது மாதிரி.
அப்புறம் இது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நெய்யெல்லாம் பஞ்ச் பண்ணுறது.
ஓ,
இப்போ நெய்யெல்லாம் வந்துட்டு இப்போ இப்படி பெரிய பெரிய பிராண்டுக்கெல்லாம் பண்ணி தராங்க.
ஓகே
அந்த மாதிரி வந்துட்டுங்க ஆன் பண்ணிட்டு இதை வந்துட்டு மேலே அந்த ஷீட் வச்சு பஞ்ச் பண்ணோம் அப்படின்னா அப்படியே சீல் ஆகிக்குங்க.
ஓகே. சரி.
அதனால பிரச்சனை இருக்காது. அப்புறம் இது வந்துங்க அரப்பு சீக்கு அரைக்கிற மிஷினுங்க.
ஓ
ஆ இதுதான் இருக்கிறதுலே ராஜா அதிக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண
ஓ, இந்த மிஷின்லாம் என்ன ரேட்டுங்க வருது?
ராஜா. இது எண்பதாயிரம் வருது ராஜா.
எண்பதாயிரம் ஜிஎஸ்டியோடையா?
எண்பதாயிரம் வருதுங்க. ஆமாங்க, ஜிஎஸ்டியோட.
ஓகே,
இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சீக்காய் எல்லாமே அரைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணிக்கிறதுங்க.
சரிங்க.
அது வந்துட்டு சின்ன மிஷின் வந்துட்டு ஹெர்பல் சீக்காய் அந்த மாதிரி எல்லாம் அரைச்சிக்கிறது ராஜா.
ஓ ஓ
எல்லாமே மிஷினரி தான் மாற்றிடுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா மிஷினரிலேயே ஒரு ஆறு ஏழு வகைகள் பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரிங்க சரிங்க.
அது போக வந்துட்டு இந்த எண்ணெய் காய்ச்சற வடை சட்டியில் அங்கே இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாமே பண்ணிக்கிறேங்க.
ஓ ஓ சரிங்க.
அப்புறம் இது பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி தான் முருங்கை தலைகள் கொண்டு வந்துட்டு இப்போ தான் கொண்டு வந்து ராஜா.
ஆ, எத்தனை நாளைக்கு நீங்கள் இதை காய வைக்கிறீங்க?
இது ஒரு மூணு நாள் அப்படி காயணுங்க. இன்றைக்கி இது இது பண்ணியிருக்கோம்.
ம், மூணு நாள். ஆ,
இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு நாளான்னைக்கு காஞ்சுன்னா ஓகே ராஜா. சோலார் டயர் வந்துச்சுன்னா சோலார் டயரில் காஞ்சிரும்.
இப்போ சோலார் ட்ரேயர் போடுறீங்க.
ஆ ஆமாம் ராஜா, இப்போ வேலைகள் ஆயிட்டு இருக்கு. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுண்டைக்காய்ங்க.
சரி சரிங்க.
நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் சுண்டைக்காய்.
ஆ
இது ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் காஞ்சதுன்னா நம்மளுக்கு நல்லா இருக்கும். இங்கே பாருங்கள் சுண்டைக்காய்.
சரிங்க.
இந்த சுண்டைக்காய் எல்லாமே தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துட்டு இருக்கு ராஜா. அதே மாதிரி இதை வந்துட்டு ஈஸியாக பொரிச்சு சாப்பிட்ற மாதிரி பண்ணுறோம். கொஞ்சமாக வந்துட்டு உப்பு, மோர் ஃபுல்லாக ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் பெருங்காயம் இதெல்லாம் போட்டுட்டு அப்படின்னா நீங்கள் அப்படியே சாப்பிட்றப்போ லேசாக ஃப்ரை பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும்.
ஆ, ஓகே.
அதுவும் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்,
அது போக வந்துட்டு இப்போ தான் ராஜா இந்த மணத்தக்காளி வத்தல் பண்ணுறோம்.
மணத்தக்காளி வத்தலாக கொடுத்துறீங்க,
வத்தல் வத்தல் ஆமாம் ராஜா, இது வந்துட்டு மணத்தக்காளி வத்தலாகவும் கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து ராஜா ஒரு நாட்டு மருந்து கடைக்கு பிரண்டை பொடி கேட்டாங்கன்னு சொல்லி ராஜா கட் பண்ணி வச்சிருக்கிறோம்.
காய வச்சு கொடுக்குறது.
அவங்களுக்கு ஆ காய வச்சு அவங்களுக்கு பொடியாக கொடுத்துருது ராஜா.
ஓகேங்க. அதாவது நம்மளை சுற்றி உள்ள எல்லா பொருளையும் அவன் பயன்படுத்திக்கிறீங்க.
நம்மளுக்கு தோப்பு பண். ஆமாம் ராஜா, இது வந்துட்டுங்க இப்போ மோர் மிளகாய் போட்டிருக்கிறோம்.
ஆமாம்.
இன்னைக்கு தான் பார்த்தீங்க அப்படின்னா போட்டோம். ரெண்டு நாள் மூணு நாளாக எல்லாமே மோரில் ஊறிட்டு இருந்துச்சு.
சரிங்க
சரி எனக்கு போட்டு பார்க்கலாமே அப்படிங்கிறக்காண்டி வந்துட்டுங்க மோர் மிளகாய் போட்டிருக்கிறோம்.
சரிங்க.
இப்போ எத்தனை ப்ராடக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க?
எல்லாமே அப்படியே ஓடிட்டு இருக்குது ராஜா. ஆ கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு வகையான ப்ராடக்ட் பண்ணிட்டு இருக்கு ராஜா.
இருபத்தி ரெண்டு போயிடுச்சுங்களா?
ஆமா ராஜா, இருபத்தி ரெண்டு வகை பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே, சரிங்க.
எல்லாமே இருக்குதுங்க. நேந்திரம் பொடி, சிப்ஸு, கரிசலாங்கண்ணி எண்ணெய், herbal herbal hair oil, normal சீக்கா, herbal சீக்கா, அரப்பு, இந்த ஹெர்பல் அரப்பு, முருங்கை முருங்கை பொடி, முருங்கை சோறு பொடி.
எல்லாம் இருக்கு. ஓகே, கோழி இருக்கா?
கோழி இருக்கு ராஜா.
சரி சரிங்க.
கோழி இருந்த இடம் தான் கோழி இருந்த இடம் தான் இன்னைக்கு மாறி இருக்கு.
ஏன்னா அதுதானே நமக்கு அடையாளம்.
கோழி அந்த பக்கம் இருக்கு ராஜா. ஒரு பதினஞ்சு பதினாறு ரூபாய் வச்சிருக்கிறேன்.
சரிங்க.
என்னன்னு கேட்டீங்கன்னா அது லைஃப் ஸ்டாக், அதை வந்துட்டு மெயின்டைன் பண்ண முடியாத ஒரு காரணத்தினால ராஜா வீட்டுக்கு பின்னாடியே அப்படி நம்மளுடைய ஆசைக்காண்டி வச்சிருக்கிறேன்.
ஓ
ஆனால் பண்ணணும், கோழி என்னைக்கு இருந்தாலும் நம்ம கோழி விட முடியாது இல்லைங்களா?
சரிங்க.
அதனால இப்போ அப்படியே அரிசிகள் போட்டு அதை அப்படியே பார்த்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன் ராஜா.
ஓகேங்க.
ஆ
சரிங்க. நான் இப்போ முக்கியமாக நான் என்ன கேட்கணும்னா, இவ்வளோ விஷயத்தை வந்து ஆன்லைன் மூலயமா பண்ணுறீங்க, நமக்கு வந்து லைசன்ஸ் அப்படிங்கிறது ஒரு விஷயம் தேவைப்படும்.
ஆ ஆமாம் ராஜா, ஆமாம் ராஜா, வாங்கிட்டு ராஜா.
அதெல்லாம் கரெக்டாக ப்ராப்பராக வச்சுக்கிட்டீங்க, வாங்கிட்டீங்க.
எஃப்எஸ்எஸ்ஐ லைசன்ஸ் இருக்கு ராஜா.
ஓகே,
அதே மாதிரி கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். கிட்டத்தட்ட ஒன்பது வகையான லைசன்ஸ் இருக்கு ராஜா.
எல்லாமே வாங்கிட்டீங்க.
எல்லாமே எடுத்தாச்சு ராஜா, எல்லாம் எடுத்தாச்சு.
சூப்பர் சூப்பருங்க.
ஏன்னா அது எடுக்காம நம்ம பண்ண முடியாது. ஒரு தொழில் பண்றோம் அப்படின்னா அதுக்கு வந்து கட்டாய லைசன்ஸ் நம்மளுக்கு வேணும்.
சரிங்க.
இப்போ நம்மளுக்கு டிரைவிங் நல்லா தெரியும் அப்படிங்கிறக்காண்டி நம்ம டிரைவிங் லைசன்ஸ் எடுக்காம நம்ம வண்டி ஓட்ட முடியாது இல்லைங்களா?
ஓட்ட முடியாது. ஆமாம்.
அந்த மாதிரி நம்ம என்னதான் பொருள் சுத்தமாக பண்ணிட்டு இருந்தா கூட நம்மள்கிட்டே இருக்கக்கூடிய அந்த அடிப்படை லைசன்ஸ் இருக்கணும். நம்மள மாதிரி படிச்சு பிசினஸ்க்குள்ள வர்ற இளைஞர்கள் வந்துட்டுங்க இதை கொஞ்சம் தெளிவாக இருக்கணும். அவ்வளோ சீக்கிரம் பிரச்சனைகள் வராது. அது எதுக்கு நம்மளுக்கு தேவையானது என்னங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி பண்றோம் அப்படின்னு சொல்லி ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் வந்து பார்ப்பாங்க, எப்படி எல்லாம் பண்றாங்க, இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி வந்து பார்த்துருங்க, லைசன்ஸ் கொடுத்துட்டு போறாங்க.
ஓகே. ம்.
கவர்மெண்ட் என்ன சொல்லுதோ அதைப்படி நம்ம போயிட்டா ஓகே தானே வச்சிருந்து கொடுத்துருவோம்.
சரி, இப்போ இந்த பிரண்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிப்புறத்துலேருந்து எடுத்துட்டு வரீங்களா, நம்ம வேலியில் இருக்கக்கூடியது தானே?
ஆ நம்ம மலை ராஜா. இப்போ எங்கள் ஊரில் இருக்கிற மலை வந்துட்டு எங்களுக்கு எந்த விதமாகவும் பெருசாக பயன்பட்டதில்லை.
மலையில்.
அந்த காலத்துலேருந்து பொருளாதாரியாக நம்ம வளர்றதுக்கு.
சரிங்க. ஓகே.
இப்போ வந்து மலையில எல்லாம் கிடைக்குதுங்க. அது பிரண்டை எடுத்தால் நம்ம கொழுந்து எடுக்கிறோம்ல, திரும்பி அடுத்து பிறந்த பிரண்டை வந்துட்டு வளரப்போகுது, அவ்வளோதானே.
ஆமாம் ஆமாம். வந்துட்டு. ஓ
இருந்தாலும் வேஸ்ட்டாக தான் போக போகுது. ஏன்னா பிரண்டை வந்துங்க மாடோ ஆடோ எந்த ஒரு உயிரினங்களும் பெருசாக விரும்பி சாப்பிடாதுங்க.
ஓகே.
அது இருந்தாலும் முத்தி போய்ங்க அப்படியே தான் தொங்கிட்டே தான் இருக்கும். நம்ம இளம் பிரண்டையா இருந்துச்சா நம்ம கொண்டு வந்துடுறோம், அவ்வளோதான்.
ஓ
இந்த மலையால எங்களுக்கு ஒரு பிரயோஜனம்னா இது. அப்புறம் ஆடு மாடு மேய்க்கிறது.
ஓ மலை.
ரொம்ப வந்துட்டு மேற்கு தொடர்ச்சி ட்ரைபலான ஏரியாவில் இல்லை, சும்மா ஓரத்தில் போனோம் அப்படின்னா அந்த மலை அடிவாரத்துல அந்த வேலியில எல்லாம் பார்த்தீங்கன்னா பிரண்டையா நிறைய இருக்கும்.
ஆமாம் ஆமாம். ஓகே.
அந்த மாதிரி நம்மளுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே பண்ற கொண்டு வந்துடுறது ராஜா.
கோழியை மட்டும் வெட்டுறாதீங்க.
இல்லை ராஜா, கோழி விட மாட்டேன் ராஜா.
அது நானுமே அப்படி தான் போயிட்டுருக்குங்க.
ஆ
அந்த கோழிகள் வந்து குறை குறைவாக தான் இருக்குது. அடுத்தடுத்து சில விஷயங்கள்லாம் நான் சரி பண்ண வேண்டியிருக்கு. அதெல்லாம் பண்ணிட்டு தான் கோழி வளர்ப்புக்குள்ளே போகணும்னு நினைச்சேன்.
கண்டிப்பா பண்ணிக்கலாம் ராஜா, ஒன்றும் பிரச்சனை இல்லை ராஜா. கம்பெனி ஆரம்பிக்கிறப்ப ராஜா ரொம்ப சிரமங்கள் சந்தி சந்திச்சோம். நிறைய ஆள் கிடைக்காம இந்த மாதிரி தொழில் பண்ண பண் ஏன்னா நம்ம எல்லாமே பிஸ்னஸ் மேன்ஸோட பிள்ளைகள் இல்லை, எல்லாமே வந்து விவசாய பின்னணி கொண்டு வர்றோம்.
ஓ ஆமாம் ஆமாம்.
அப்போ இங்கே வந்து பார்க்குறப்ப அந்த பேக்ரவுண்ட் எல்லாம் ரொம்ப சிரமமா இருக்குது. அந்த கண்டினியூஸாக வேலை செய்யறது.
இப்பயும் கற்றுக்கிட்டு இப்பயும் கற்றுக்கிட்டுங்கிற மாதிரி.
ஆமா ஆமாங்க, அங்கே கண்டினியூஸாக திரும்பி திரும்பி வேலை செய்யறது, அப்புறம் அந்த வாட்ஸ்அப் எல்லாம் பார்க்கறது, அப்புறம் இந்த வெப்சைட் எல்லாம் எடுக்கிறது பார்க்கறது எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் புதுசாக இருந்தது.
ம்.
அந்த பிஸ்னஸ் சர்க்கிள்குள்ளேயே புழங்கிட்டு ஆகிறவங்களா இருந்தால் நம்மளுக்கு தெரியாதுங்க.
ஓகே. ஆமாம் ஆமாம்.
அது திடீர்னு வந்து பிஸ்னஸ்குள்ளே வர்றப்பங்க அந்த அந்த ப்ரெஷர் எல்லாம் கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுறதுக்கு மண்டை பக்குவப்படுத்த ஒரு ஐந்து மாதம் ஆறு மாத காலங்கள் எடுக்கும்.
ஓ ஓ
அதை எடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படி ஈஸியாக ஓரளவுக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு போயிடலாம் ராஜா, பிரச்சனை இல்லை.
சரிங்க. அதாவது எப்படின்னா உயிருள்ள கோழியே நம்ம மேனேஜ் பண்ணிட்டோம்.
ஆமா ராஜா,
இது வந்து எப்படி உயிரற்ற பொருளுங்கும் போது இதை ஃபேஸ் பண்ணுறது கொஞ்சம் நமக்கு ஈஸியாக தெரியும்.
ஆமா ராஜா, ஆமா ராஜா, ஈஸியாக கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கலாம் ராஜா. என்ன ராஜா, இந்த மாதிரி ஆர்டர்ஸ் நிறைய வர்றப்ப தான் நம்ம கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகும். நிறைய இடத்துக்கு சின்ன சின்ன கம்ப்ளைண்ட் எல்லாம் வரும். பேக்கேஜ் அனுப்புற இடத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொரியர் சைடு மிஸ்டேக் ஆகி பேக்கேஜ் லீக் ஆகும்.
ம் ம்.
பேக்கேஜ் உடஞ்சி போகும். அதில் கஸ்டமர் கொஞ்சம், ஏன்னா நம்மளை நம்பி தானே வாங்குறாங்க, அவங்க கொஞ்சம் கோவத்தில் பேசுவாங்க.
ஆமாம் ஆமாம். ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி அவங்ககிட்ட இல்லைங்கக்கா நாங்கள் திரும்பி ரீபார்சல் போட்டுறோன்னு ஒரு நாலு நாள் வெயிட் பண்ணுங்க. இந்த மாதிரி எங்கள் சைடும் தப்பு இல்லை, கொரியர் சைடில் ஏதாவது ஒரு நூறு பார்சல் இரநூறு பார்சல் போடுறப்போ ஏதாவது கீழே கீழே பொண்ணு அசிங்கி இருக்கும், அந்த மாதிரி வந்து சொல்லிட்டுங்க.
சரிங்க.
அதுக்கு உண்டான பொறுப்பு நம்ம எடுத்து அவங்களுக்கு எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தோம்னா ஓகேங்க, ஒன்றும் பிரச்சனை.
சரிங்க.
இயற்கையான பொருட்களை வந்துட்டு மக்கள் ரொம்ப விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ, ஆமாம், நிறைய மாற்றங்கள் வரதை பார்க்க முடியுதுங்க.
இந்த பிரண்டை, ஆவாரம் பூவு, ஆமராஜா ஆவாரம் பூ, பிரண்டை, இந்த மாதிரி எல்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாத மாற்றங்க. அப்போ இதெல்லாம் பண்றப்போ ஓகே நம்ம இதே பண்ணிக்கலாம். அது ரொம்ப சுத்தமாக விறகடுப்பு பயன்படுத்திங்க. நல்லா பெரிய வடை சட்டியாக வாங்கி வச்சுங்க.
சரிங்க.
ரொம்ப சுத்தமாக சுகாதாரமான முறையில் க்ளவுஸ் எல்லாம் போட்டு நல்லா பொருள் பண்ணி கொடுத்துருக்கேன் ராஜா.
சரிங்க இனியன், உங்களை சந்திச்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சரி ராஜா, மிக்க மகிழ்ச்சி.
ஏன்னா பத்து வருஷம் ஃபோன்லேயே பேசிட்டு முதல் முறையாக நேர்ல நேரில் மீட் பண்ணுறாங்க போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
ஆமா ராஜா, ஆமா ராஜா, ஆமா ராஜா, எனக்கு சந்தோஷம் ராஜா.
சரிங்க.
நட்பு தொடரணும். நீங்களும் அடுத்தது அதாவது இந்த மாதிரியான சின்ன சின்ன பிஸ்னஸ்கள் பண்ணி உள்ள வாங்க, வரணும் என்னுடைய ஆசை.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாங்க.
ஏன்னா விவசாயிகள் வந்துட்டு விவசாயிகளே இருக்கிறத காட்டிலும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது நம்ம பண்ணுங்க.
வியாபாரியா மாறணும்.
அடுத்த இடத்துக்கு எல்லாரும் சேர்ந்து போவாங்க. எப்படி எல்லாம் கோழி வளர்த்துறது, நாங்கெல்லாம் இங்கே பெருவிடை வளர்த்தணும், நீங்களாம் சிறுவிடை வளர்த்துனீங்க, அந்த மாதிரி அடுத்த கட்டமா ஏதாவது ஒன்று இணைஞ்சு பண்ணுவோம்.
ஆமாங்க, அது ஒரு முக்கியமான விஷயங்க.
சரிங்களா?
இப்போ ஒரு கோழி வளர்ப்புங்கிறது பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறைய விஷயங்களை நிறைய பேர் சொல்லி கொடுத்துருக்கோம். அதே நேரத்தில் எங்களுக்கும் நிறைய பேர் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் பிஸ்னஸ் ரீதியாக வரும்போது இங்கே வேற மாதிரி இருக்குங்க. அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் யாருக்கிட்டையும் கேட்டு வாங்க முடியல, ரொம்ப சிரமப்பட்டு தான் ஒரு விஷயத்த பண்ண வேண்டியிருக்கு.
ஆமா ராஜா,
ஏன்னா நானுமே இப்போ அடுத்தடுத்து ஒரு பிஸ்னஸ் போகும்போது தான் இந்த சர்டிஃபிகேட்லாம் வாங்கும்போது எவ்வளோ டிஃபிகல்ட் இருக்குது, ஒரு பொருளை வாங்கி விற்கிற வரைக்கும் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது.
நானும் ரொம்ப கஷ்டப்பட்டேன் ராஜா.
எப்படி சொல்கிறதுங்க, நம்ம நமக்கு தெரிஞ்சவங்க கூட நமக்கு ஒரு தகவலை சொல்கிறதுக்கு வந்து மறுக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலை வந்து கண்டிப்பாக பிஸ்னஸில் இருக்குங்க, இருந்துச்சு.
நம்மளுக்கு கோழிலையும் அந்த பிரச்சனை இருந்தில்ல ராஜா. கோழி மருந்து சொல்லாம நிறையா வந்துருச்சு ராஜா.
ஆனால் மீடியா வந்ததுக்கு அப்புறம் அதெல்லாம் மாறின மாதிரி நான் யோசிக்கிறேன்.
ஆனா அந்த பிசினஸ் பொறுத்தளவுக்கு இருக்குதுங்க.
ஆமாம்.
ம், பண்ணுங்க ராஜா. அடுத்த டைம் நான் உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணாலும் நான் பண்றேன். சரிங்களா?
சரிங்க சரிங்க.
நல்லபடியா பண்ணுங்க. அடுத்த டைம் எல்லாம் சேர்ந்து பண்ணலாம். சரிங்களா?
ரொம்ப நன்றி நண்பர்களே.
சரி ராஜா,
நீ நீயும் சந்திச்சதுல ரொம்ப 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 எனக்கு சந்தோஷம்.
எனக்கு ரொம்ப மகிழ்ச்சிங்க. ராஜாவை சந்தில எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி மக்களே.
ஓகே, நன்றி நன்றி.